Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு daily routine தான் பார்க்க போகிறோம். சரி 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 daily routine இல்லை, தேர்ஸ்டே ரொட்டீன். ஏன்னா நாளைக்கு ஃப்ரைடே, தேர்ஸ்டே எல்லா பக்கமும் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அந்த ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு க்ளீனிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். க்ளீனிங் ரொட்டீன்னு சொல்ல முடியாது, க்ளீனிங் தேர்ஸ்டே ரொட்டீன் தான் சொல்லணும். நம்ம எல்லாருமே ஃப்ரைடே வந்து சாமி கும்பிடுவோம். அதனால் வந்து நம்ம தேர்ஸ்டேவே வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்போ பாரு வேலை வேலை தான், நமக்குன்னு ஃப்ரீ டைமே கிடைக்காது. அதனால் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலாம். மேக்ஸிமம் நான் வந்து காஃபி அவாய்ட் பண்ணிக்குவேன். ஆனால் நான் எங்கேயாச்சும் பாக்கெட் பாலும் இந்த காஃபி தூள் ஒன்றா பார்த்துட்டேன்னா நான் அடிக்டட். அதாவது காஃபி குடிக்கணும் என் வாய் வந்து கேட்டுகிட்டே இருக்கும். அதனால் வந்து காஃபி போட்டு குடிச்சிருவேன். பார்க்காத வரைக்கும் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் பார்த்துட்டு அப்படின்னா கண்டிப்பாக போட்டு குடிச்சே ஆகணும். அது ஒரு ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. அதுக்குள்ளே என் பாப்பா தங்கம் எந்திரித்து விட்டார்கள். அதனால் அவங்கக்கிட்ட உட்காந்துட்டே குடிப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் தான் அவங்க அமைதியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அழுகையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே கடகடன்னு காஃபியை குடிச்சிடணும். மெதுவாக அழகாக நிம்மதியாக குடிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து அது முடியாது. பாப்பா அழுகிறதுக்குள்ளே நம்ம வந்து க்ளீனிங் பண்ணிடணும் தேர்ஸ்டே. அதனால் ஃபாஸ்ட்டாக குடிச்சிட்டு க்ளீனிங்காக ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாப்பா இப்போ வரைக்கும் அழுகலை. பாப்பா வந்து இப்போ ரோல் ஓவர் பண்ணுறாங்க. அது க்ரௌலிங் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நம்ம எங்கே போடுறோமோ அங்கேயே இருக்கிறதில்ல, தவழ்ந்து இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஸோ சேஃப்டிக்காக பில்லை வச்சுட்டு வந்துடலாம். அச்சு ஸ்கூல் போயிட்டான். கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சது. இப்போ க்ளீனிங் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே கழுவி வச்ச பாத்திரத்தை எடுத்து அந்த இடத்துல அசம்பிள் பண்ணிடலாம். அதுதான் மிகப்பெரிய வேலையே. வேலை கூட கழுவிடலாம். அதை காய வச்சு எடுத்து கபோர்டில் வைக்கிறது பார்த்திங்களா, அது ஐயோ அதை முடியவே முடியாது. எங்கே பார்த்தாலும் பாத்திரம் இருந்துகிட்டே இருக்கும். கபோர்டே நனைஞ்சிருச்சு. பாதி பாத்திரத்தை எடுத்து கட்டி மேலேயும் போட்டுட்டேன். ஆனாலும் பாத்திரம் சேர்ந்துட்டே இருக்குது. நம்ம எவ்வளோ தான் கம்மியாக பாத்திரம் யூஸ் பண்ணாலுமே அந்த சிங்க்கை வந்து நிறையாமல் இருக்கிறதே இல்லை. அச்சய பாத்திரம் மாதிரி நிறைஞ்சிட்டே இருக்குது. அச்சய சிங்க்கு தான் ஆல்ரெடி சொல்லிட்டோமே, அதே மாதிரி தான் நிறைஞ்சிட்டே இருக்கும். காலைல க்ளீன் பண்ணிப்போம், மறுபடியும் நிறையும். மத்தியானம் க்ளீன் பண்ணிப்போம், மறுபடியும் நிறையும். இப்போ வந்து எடு பாத்திரத்தில் எடுத்து அசம்பிள் பண்ணிடலாம். அதுதான் மிகப்பெரிய வேலை. அதுக்கே டைம் எடுத்துக்கும். பாப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடலாம் எங்கே இருக்காங்கன்னு. அதே இடத்துல தான் படுத்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே எடுத்து வச்சுருவோம். பாருங்களேன், பாத்திரம் எடுத்து வைக்க மட்டுமே நமக்கு வந்து டென் மினிட்ஸ் ஆகுது. இதில் அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கும் மார்னிங் கிச்சன். எல்லோரும் போனதுக்கப்புறம் தான் அது நீட்டாகும். நீட்டானாலும் மறுபடியும் பாத்திரம் சேரும். இப்போ குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்கள ஸ்கூல் போனதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். எப்போயுமே எல்லோரும் அப்படி தான் பண்ணுவோம். இப்போ வந்து வேஸ்ட் இருந்தது, அந்த வேஸ்ட்டை கொட்டிட்டு கவர் போட்டுக்கலாம். பாப்பாவை போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
முதல்ல சிங்கில் போட வேண்டிய பாத்திரத்தெல்லாம் எடுத்து சிங்கில் போட்டுடலாம். அதுதான் அப்போ தான் அது வந்து க்ளீன் ஆகும். இல்லைன்னா பாத்திரம் அங்கங்கே அப்படி அப்படியே நிறைஞ்சு போய் தான் கிடக்கும். பார்த்திங்களா, பாதி பாத்திரம் சிங்கில் போட வேண்டிய பாத்திரம் எல்லாம், குழம்பு பாத்திரம், அந்த பாத்திரம், இந்த பாத்திரம், அதெல்லாம். ஓகே, எல்லாம் எடுத்து போட்டாச்சா? இப்போ க்ளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எப்போயுமே கிச்சன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ தான் ஒரு மன திருப்தியாக இருக்கும் எனக்கு. எப்பயும் போல் தான் நார்மலாக ஃபஸ்ட்டு வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விம் ஜெல் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வைப் பண்ணிடுவேன். அப்போ தான் பள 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 பளன்னு மின்னும் கிச்சன். ஆக்சுவலி வந்து தீபாவளி வேறு வந்துருச்சு, அதுக்கும் வேறு க்ளீன் பண்ணணும் நம்ம. இது ஃப்ரைடேக்கு க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் தீபாவளிக்கும் நம்ம க்ளீன் பண்ணணும். தீபாவளிக்கெலாம் பர்ச்சேஸ் முடிச்சிட்டிங்களா எல்லாருமே? நாங்கள் இன்னும் முடிக்கவே இல்லை, ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. எங்கே முடிக்கிறது? இங்கே வந்து எல்லா பக்கம் மழை வந்துகிட்டே இருக்கனால ஈவினிங் தான் கரெக்டாக ஸ்கூல் முடிய நேரத்தில் மழை வரனால எங்கேயுமே போக முடிய மாட்டேங்குது. அதனால் இன்னும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணலை. நாங்கள் என்ன எப்பயும் போல் தான் நார்மலாக ஒரு சட்டை பனியன் எடுத்துக்க வேண்டியதுதான். திருப்பூரில் இருக்கனால பனியன் தான் மேக்ஸிமம் எடுப்போம் நாங்கள். ஆனால் எல்லோரும் சொல்லுவாங்க திருப்பூரில் இருக்கலாம் பனியன் ரேட் கம்மின்னு. அப்படிலாம் நம்பி வந்துடாதீங்க யாரும் வேறு ஊர்லேருந்து. எல்லா பக்கம் ஒரே ரேட்டு தான். இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால எச்சா கூட வச்சு விற்பாங்க. அதனால் நம்பி தயவு பண்ணி லாங் ட்ரைவ்லாம் பண்ணி வந்துடாதீங்க. சுற்றி பார்க்க வேணால் வாங்க திருப்பூர் கம்பெனியை. மற்றபடி ட்ரெஸ் எடுக்கிறேன் பனியன் எடுக்கிறேன்னு மட்டும் வந்துடாதீங்க. ஓகே, அதுக்கப்புறம் விம் ஜெல் போட்டு இப்போ வந்து துடைக்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட கவுண்டர் டாப் பார்த்திங்கன்னா ஆயிலெலாம் எதுவுமே இருக்காது. நம்ம தான் தினமும் க்ளீன் பண்ணிடுறோம்ல. பொண்ணுங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கிச்சன் எவ்வளோ பெருசு கொடுத்தாலும் பத்தாது. அதே மாதிரி சிங்க்கும் அப்படி தான், எவ்வளோ பெரிய சிங்க்கு கொடுத்தாலுமே பத்தாது. நம்ம வந்து நிறச்சிட்டே இருப்போம். ஆனால் எவ்வளோ பெரிய கிச்சனாக இருந்தாலும் எனக்கு கிச்சனே பத்தாதுல, சின்ன கிச்சனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வீடு ஃபுல்லாக கிச்சனாக வச்சு கொடுத்தாலுமே நமக்கு பத்தாது. சிங்க்கும் அப்படி தான், ஒரு அண்டாசோடு வச்சு கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து சிங்க்கு பத்தாது. ஏன்னா போட்டுகிட்டே இருப்போம், இவ்வளோ பெருசாக இருக்குல்ல சிங்க்குன்னு போட்டுகிட்டே இருப்போம், கழுவவே மாட்டோம். கழுவுனாலுமே அது வந்து சேர்ந்துருது, அது வேறு பக்கம். அதில் க்ளீனிங் வந்து கிச்சன் க்ளீனிங் ஓரளவுக்கு முடிய போகுது. கிச்சன் வந்து பர்ஃபெக்டாக முடித்தாதான் மனசு திருப்தியாக இருக்குது இல்லையா? நிறைய பேர்த்துக்கு அப்படி தான். பொண்ணுங்களாலே வந்து அது கிச்சன் க்ளீனாக இருந்ததுலாம் மனசு திருப்தியாக இருக்கும். நம்ம க்ளீனே பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ தான் நம்மளோட கெஸ்ட்லாம் வந்து டான் நிற்பாங்க. வந்துட்டு என்ன தெரியுமா சொல்லிட்டு போவாங்க, என்ன வீடு இப்படி வச்சுருக்கிறா, இன்னும் சுத்தமாகவே இருக்க மாட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட அந்த மாதிரி சொல்லிட்டு போவாங்க. ஆனால் நம்மளோட கஷ்டம் நமக்கு தானே தெரியும். ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு, சரி ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போயிடும், இன்னொரு குழந்தை இருக்குது, கை குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கும்ல, எப்படி க்ளீன் பண்ணுறது? அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. குறை பேசணுன்னா ஆயிரம் பேச தான் செய்வாங்க. எங்கிட்ட யாரும் பேசுனதில்லை. ஆனால் நார்மல் பேசிக் சென்ஸ் இது தானே, எல்லோரும் பேசுகிறது தானே. ஆக்சுவலி வந்து ரெஸ்ட்டே இருக்கிறதில்ல இப்போல்லாம் தெரியுமாங்க. ஒன்று கிச்சனில் இருக்கேன், இல்லைனா பெட்ரூமில் இருக்கேன், இப்படியே தான் சுற்றிட்டு திரியிறேன் நான்.
ஒரு வேளையை முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து பாத்திரத்தை கழுவிடலாம். பாத்திரம் பாருங்கள் எவ்வளோ சேர்ந்து கிடக்குன்னு மட்டும் பாருங்களேன். இதை கழுவி முடிச்சுட்டா மறுபடியும் மத்தியானம் சாப்பிட்டு போடுவோம், மறுபடியும் சேரும். இதுக்கு என்ன தான் பண்ணுறது? எல்லாம் டிஷ்வாஷனுக்குன்னு மிஷின் இருக்குல்ல, அதை வாங்கி வச்சுக்கலாம் தான். ஆனால் நம்ம ஒரு வேலையும் செய்கிறதில்ல, அதையாவது செய்யலாம். பாத்திரம் கழுவுறது கூட இடத்த காணோம், அவ்வளோ நிறச்சி வச்சுருக்கேன் நான். இப்போ போய் பாப்பாவை பார்த்துட்டு வந்துடலாம். பாப்பா வந்து விளையாண்டுட்டு தான் இருக்காங்க. இன்னும் அழுக ஸ்டார்ட் பண்ணலை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே பாத்திரத்தில் கட கட கடன்னு கழுவி முடிச்சிடலாம் எந்த வேகத்தில். ஆக்சுவலி வந்து எனக்கு கூட ஹெல்ப் பண்ண எங்கள் மாமனார் இருக்கிறாங்க குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு. பாதி பேர்த்துக்கு அதுவும் இருக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்கள டிப்ரெஷன் ஆகி டிப்ரெஷன் ஆகி வந்து நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு பா கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து இதனால தான். குழந்தைய பார்த்துக்க ஆளே இருக்க மாட்டாங்க. குழந்தை அழுதுகிட்டே இருக்கும், எப்பப்பாரு அழுதுகிட்டே இருக்கும். வீட்டு வேலை செய்வாங்க, சமைப்பாங்களா, குழந்தைய பார்த்துப்பாங்களா, அவங்கள பார்த்துக்குவாங்களா, ரெஸ்ட் எடுப்பாங்களா, எதுவுமே கிடைக்காது. ரெஸ்ட் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, பாப்பாவை பார்த்துட்டா கூட ஆள் இருந்தால் கூட நமக்கு தெரிஞ்சுக்காதுல்ல. இப்போ நிறைய பேர் தனி கொடுத்துன்னு இருக்காங்க. அது வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குமா இருக்கும். ஆனால் ஒரு குழந்தைன்னு வந்ததுக்கப்புறம் தனி கொடுத்தனால கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்து அம்மா, அப்பா, மாமனார், மாமியார் கண்டிப்பாக வேணும். அதனால் ஃப்யூச்சராக வந்து யாராச்சும் கல்யாணம் பண்ணுறீங்கன்னா தனி கொடுத்துட்டு போங்க, தயவு பண்ணி வந்து யோசிக்காதீங்க. ஏன்னா டிப்ரெஷன் நிறைய பேர் ஆகிறதுக்கு காரணமே அதுதான். குழந்தைய பார்த்துக்க ஆள் இல்லாமல், ரெஸ்ட் இல்லாமல், குழந்த அழுதுகிட்டே இருப்பாங்க இல்லையா, அதனாலேயே மேக்ஸிமம் டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. பாப்பா அழுக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிச்சனை வந்து கட கட கடன்னு சிங்க்கை க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து துடைக்கணும். அது பாப்பாவை அழுகி நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் துடைக்க ஆரம்பிச்சுக்கலாம். பாப்பா அழுகுட்டாங்க, கட கடன்னு க்ளீன் பண்ணணும். ஏன்னா சிங்கை விட்டுட்டு போட்டால் அப்புறம் வந்து எனக்கு கழுவ மனசு வராது. எனக்கு வந்து வேலையை முடிச்சா முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் மொடையாக இருக்கும். கொஞ்சம் இல்லை, நிறையாவே மொடையாக தான் இருக்கும். பாருங்கள், பக்காவாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்து பாப்பா கூட கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணிவிட்டு ஒற்றை அடிச்சுட்டு, சாரி சார் ஒற்றை அடிக்கல, ஏன்னா முந்தானத்தை அடித்து கொடுத்தாங்க. ஜன்னல் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு கதவெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு துடைக்க ஆரம்பிச்சிடலாம். ஜன்னல் வந்து வீக்லி வீக்லி எப்போயுமே தேர்ஸ்டே தொடச்சிருவோம். ஆனாலும் குப்பை சேர்ந்துட்டே இருக்கும். ஜன்னல் துடைக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. கை வச்சு துடைக்கும் போது கையெல்லாம் அங்கே சிக்கிக்கிட்டு அது ஒரு காயமாகும் பார்த்தீங்களா. ஐயோ, சிக்கி காயம் ஆனால் கூட போல இடிச்சுக்குவோமே, அது மிகப்பெரிய வலி. நம்ம என்ன தான் எவ்வளோ தான் துடைச்சாலுமே அது குப்பை சேர்ந்துட்டே தான் இருக்குது. மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஹாலில் இருக்க ஜன்னல் வந்து ஓப்பனே பண்ண மாட்டோம். ஹால் யூஸ் பண்ணுறதே இல்லை சொல்லப்போனால். எப்போயுமே கிச்சன் இல்லை பெட்ரூமில் தான் இருப்போம். அதனால் ஹால் யூஸ் பண்ணுறதே இல்லை, திறக்கிறதே இல்லை விண்டோ. ஆனாலும் அது குப்பை சேர்ந்துட்டே இருக்குது.
இது வந்து பெட்ரூம் ஜன்னல். எங்கள் பெட்ரூம்லேருந்து பா பார்த்தோம்னா கோ அந்த தென்னை மரம்லாம் அழகாக தெரியும். அடிக்கடி நின்று ரசிச்சுக்கலாம். இப்போ டிவி டேபிள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது வேறு எனக்கு எட்டாதுங்க. உந்தி உந்தி தான் வந்து சாரி எந்தி எந்தி தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். இதுவும் எப்பயுமே வார வாரம் எல்லாமே வார வாரம் க்ளீன் பண்ணிடுவோம். ஆனாலும் குப்பை சேர்ந்துட்டே இருக்கும். எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டார். எனக்காக ஏதோ வாங்கிட்டு வந்தாருன்னு நினச்சா அது அவருக்காக வாங்கிட்டு வந்தாரா, பசிக்குதுன்னு. போய் சண்டை கட்டிட்டு வருவோம். பார்த்தீங்களா, பாப்பா வேற எந்திரிச்சிருச்சு. இப்படி தாங்க அஞ்சு நிமிஷம் தூங்குவோம், அஞ்சு நிமிஷம் எந்திரிச்சுங்க. இதில் எப்படி நான் க்ளீன் பண்ண முடியும் சொல்லுங்கள். ஆயுத பூஜைக்கு வச்ச அந்த மார்க்கிங், அது என்ன திருநீர், அது இப்போ தான் க்ளீன் பண்ணுறோம். அடுத்து மாங்கொத்தையும் எடுத்து தூக்கி எறிஞ்சிடலாம், காஞ்சு போச்சு. எல்லாம் அதை வச்சுருந்தா வச்சுங்களேன், வருஷம் முழுந்து வச்சுருந்தா இதை கூட இடவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அந்த பேச்சு நமக்கு, எடுத்து தூக்கி எறிஞ்சிருவோம். எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடி க்ளீன் பண்ணக்கூடாது, ஏதாச்சும் குத்தம் சொல்லிகிட்டே இருப்பார். எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் இல்லை, எல்லா வீட்டுக்காரும் அப்படி தான். உடனே நம்ம க்ளீன் பண்ணுவோம், அதிசயமாக இருக்குதே அப்படிம்பாரு. நம்ம வந்து க்ளீன் வார வாரம் க்ளீன் பண்ணுற பார்ப்பாங்க. ஆனாலும் அந்த வார்த்தை சொல்லலைன்னா மனுஷங்களுக்கு தூக்கம் வராதுல்ல. பற்றியா சொல்லிட்டு போகிறார் பார்த்தீங்களா, எதையாச்சும் சொல்லுவார். இது வந்து சமோசா வந்து சாப்பிட முடியலையாமா, அதனால் வந்து எனக்கு கொண்டு வந்துட்டாராமா. ஓகே, கதவு விண்டோ எல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து அடுத்து வந்து ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இது எனக்கு எட்டாத இடத்துலலாம் க்ளீன் பண்ண எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏறி ஏறி க்ளீன் பண்ணணும், அங்கங்கே இடிச்சுக்குவேன், அதுதான் எனக்கு பிரச்சனையே. க்ளீனிங் பண்ணுறது மிகப்பெரிய வேலைங்க. முதல்லலாம் பாட்டு போட்டே க்ளீன் பண்ணுவோம். இப்போ பாட்டு சத்தம் கேட்டாலே பாப்பா எந்திரிச்சிருவாங்க. அதனால் எப்படி சொல்கிறது, பீஸ்ஃபுல்லான க்ளீனிங் தான். பாட்டு போட்டுட்டு க்ளீன் பண்ணால் நமக்குள்ள ஒரு உற்சாகம் வரும் பார்த்தீங்களா. ச அதுக்கு ஒரு இதே இல்லை, ஈடே இல்லைம்பாங்க. ஆனால் குழந்தையெல்லாம் பிறந்துருச்சுன்னா எங்கே பாட்டு கேட்குறது, நம்ம வாழ்க்கையே ஒரு பாட்டு மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஒரு வழியாக இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து டிவி டேபிள் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். வீடு கட்டுறது பெருசு இல்லை, அதை மெயின்டைன் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயமே. ரேக்கெல்லாம் வைக்கிறது கூட பிரச்சனை இல்லை, அதையும் க்ளீன் பண்ணணும் பார்த்தீங்களா. இந்த டேபிள், இந்த டிவி டேபிள் நம்ம தினமும் தொடச்சாலும் குப்பை வந்துகிட்டே தான் இருக்கும். இத்தனைக்கும் நாங்கள் வந்து விண்டோ வந்து ஓப்பன் பண்ணுறதே இல்லை, ஆனாலும் டஸ்ட் ஆகுது. ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே மேலே தொங்குது பார்த்தீங்களா, அது வந்து எங்கள் அச்சு ப்ரைஸ் வாங்கினது. ஓகே, எல்லா பக்கம் வந்து க்ளீனிங் முடிச்சிட்டோம். இப்போ வந்து வீட்டை கூட்ட ஆரம்பிச்சிடலாம். வீடு கூட்டுறது அப்படி தான், நம்ம தினமும் கூட்டுவோம். ஆனால் வந்து ஏதோ பத்து பதினஞ்சு நாள் கூட்டாத மாதிரி குப்பை சேரும். உடனே எத்தனை நாள் கூட்டலை எத்தனை நாள் கூட்டலை எங்கள் வீட்டுக்காரர் என்னை கேட்பார். ஆனால் நான் தினமும் கூட்டிகிட்டே தான் இருப்பேன். குழந்தை இருக்கனால இப்போ எப்பயுமே வந்து எல்லாருமே க்ளீனாக தான் வச்சுக்குவோம். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ஏன்னா பாப்பா வந்து நம்ம கீழெல்லாம் படுக்க போடுவோம். அப்படிங்கும்போது டஸ்ட் இருந்தால் அவங்களுக்கு வந்து சேராமல் போயிடுச்சுன்னா அது அலர்ஜி ஆயிரும்ல. நான் எப்போவுமே கூட்டும்போது சோஃபாவில் நகர்த்திட்டு தான் கூட்டுவேன். பெரிய இந்த மாதிரி சோஃபா வந்து நகர்த்திடுவேன், அந்த மாதிரி சோஃபா அடியில் விட்டு வந்து கூட்டிடுவேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி க்ளீன் பண்ணுவாங்க, அதை நான் ஒரு விதம். அவ்வளோதான். கூட்டி முடிச்சுட்டு அடுத்து வந்து துடைக்கணும். இந்த கூட்டுறதை விட என்ன பிரச்சனை தெரியுமா, அதை எடுத்து நகர்த்தி நகர்த்தி வச்சு கூட்டணும் பார்த்தீங்களா, அதுக்கே நம்மளுக்கு வந்து டைம் போயிடும். வீட்டுக்காக ஃபர்னிச்சர்லாம் வாங்கி போட்டுருவோம், ஆனால் அது நகர்த்தி நகர்த்தி கூட்டிட்டு அதை வேற க்ளீன் பண்ணணும் துணியை வச்சு. அதுதான் மிகப்பெரிய கொடுமையே. இதில் கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிட்டு அந்த குப்பையை கொண்டு போய் டக்கு டக்குன்னு கொட்டிடுவேன். அப்படியே வச்சு கூட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த குப்பை இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எங்கெங்கே எடுத்து போகிறோமோ அதெல்லாம் சிந்திட்டே இருக்கும். அதனால் ஒவ்வொரு ரூமாக வந்து நான் எடுத்து குப்பையை அள்ளிட்டு கொண்டு போய் கொட்டிடுவேன். இந்த ஐடியா வந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. தொட்டில் பாப்பா எந்திரிச்சிட்டாங்க. பாப்பா வந்து எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து கடை கடன் க்ளீனிங் வேலையை முடிச்சிடலாம், ஏன்னா அவருக்கு ஏதோ ஒர்க் இருக்குங்கிறாரு. கடை கடை கடன் கூட்டிடுவோம். நம்மளுக்கும் வந்து ஸ்பைடர்மேன் மாதிரி ஏதாச்சும் ஒரு சக்தி இருந்ததுன்னா அந்த வீட்டை கண்ணால் பார்த்த உடனே க்ளீன் பண்ணுறப்ப ஒரு சக்தி கொடுத்துருக்கலாம் கடவுள் பெண்களுக்கு மட்டுமே. இப்போ தான் நமக்கு வந்து நம்ம அம்மாக்களோட அருமை பெருமையெல்லாம் புரியுது. இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஜாலியாக இருந்தோம், ஆனால் அம்மாவான பிறகு தான் தெரியுது நிறைய பொறுப்புகள் இருக்குது. அதுவும் ஒரு விதமான சுகமான பொறுப்புகள் தான். இப்போ க்ளீனிங்லாம் முடிச்சுட்டா ஒரு வேலை முடிஞ்சுது நமக்கு. அடுத்து துடைக்க ஆரம்பிச்சிடலாம். துடைக்கிறது வந்து ஃபாஸ்ட்டாக துடைச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய வந்து பொருட்கள் இருக்குது இல்லையா, அதை வந்து நகர்த்தி நகர்த்தி துடைக்கணும். அதுக்கு தான் டைம் எச்சாகுது. இப்போ துடைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மல் வாட்டரில் கொஞ்சமாக கல் உப்பும் லைசாலும் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு மூடி ஊற்றிக்கலாம் போதும். நம்ம வந்து கிச்சனை வந்து தினமும் தொடச்சிருவோம், ஹாலும் தினமும் தொடச்சிருவோம். மற்ற பெட்ரூம் ரெண்டும் மட்டும்தான் வந்து வீக்லி டூ டைம்ஸ் அந்த மாதிரி துடைப்போம். அதனால் ஒரு டைம் தொடச்சாலே போதும். வீக்லி ஒன் டைம் துடைக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு டைம் துடைக்கணும். ஏன்னா கிச்சனை வந்து நம்ம வந்து நிறைய நேரம் அங்கே தான் இருக்கிறோம். ஏதாவது சிந்தும், காலில் ஒட்டும், வடவடன்னு ஆகும். அதனால் கிச்சன் வந்து டெய்லி தொடச்சிடுறது. ஹாலும் அதே மாதிரி தான். ஏன்னா ஹாலில் வந்து வாக்கிங்லாம் இருக்கு இல்லையா, மண் அதிகமாக வரும். அதனால் டெய்லியும் வாக் சாரி ஹாலும் கிச்சன் மட்டும் டெய்லியும் வந்து தொடச்சிருவோம். பெட்ரூம் வந்து கட்டலை மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம், நடக்கிறது கூட அவ்வளோக்கா இருக்காது இல்லையா. அதனால் பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் வந்து வீக்லி டூ டைம்ஸ் வந்து தொடச்சா போதும். கிச்சனும் ஹால் மட்டும் டெய்லியும் தொடச்சிருவோம். இனி பாப்பா வந்து தவளைலாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லா பக்கமும் தினமும் துடைக்கணும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வேறு பார்த்துக்கணும். அவ்வளோதான், நம்மளோட க்ளீனிங் வந்து முடிவு வர போகுது.
பால்கனி வந்து நேற்றே க்ளீன் பண்ணியாச்சு. நேற்று நல்ல மழை, அதனால் எல்லா பக்கம் தண்ணி வந்து மழைச்சாரல் விட்டதுனால வட வடன்னு பிடிச்சிச்சு. அதனால் நேற்றே நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து ரூம் மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பூ பறிச்சுட்டு வந்தாங்க அப்பா, அதை வந்து இன்றைக்கி கட்டுவேன், இல்லைன்னா நாளைக்கு கூட கட்டிக்கலாம். விளக்கு வந்து இப்போ தான் கழுவுனேன், அதனால் அது கழுவ வேண்டியதில்லை. நாளைக்கு சாமி மட்டும் கும்பிட்டு திருப்தியாக முடிச்சிட்டா போதும், அவ்வளோதான், வேலை முடிந்து விட்டது. வீடியோ வந்து எண்டுக்கு வந்தாச்சு. யாரெல்லாம் தேர்ஸ்டே க்ளீன் பண்ணுவீங்களோ அவங்களாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பண்ணிடுங்க, ஆமாம் நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு. அவ்வளோதான், இன்னொரு க்ளீனிங்கோட நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Hacini. Tata, bye bye. என்னடா அவள் டாட்டா சொல்லிட்டு இன்னும் தொடச்சிட்டே இருக்கான்னு பார்க்குறீங்க. வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு லாஸ்ட்டில் ஒரு விஷயத்தை நான் காமிக்கணும், அதனால தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு வந்து ஒரே ஒரு பகுதி ரொம்ப பிடிக்கும். நான் ஆக்சுவலி வந்து ஒரு மீன் தொட்டி வாங்கினேன். அந்த மீன் தொட்டியில் மீன் போடுவேன், ஆனால் செத்து செத்து போயிடும். மறுபடியும் நேற்று வந்து ஒரு வீடியோக்காக கீழேருந்து மீன் எடுத்து வந்து ஷார்ட்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த மீன் வந்து என் பையன் வேணும் வேணும்னு அழுதனால என்னோடய மீன் தொட்டிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். நாளைக்கு தான் தெரியும் இது வந்து உயிரோடு இருக்குமா இல்லையான்னு. அவ்வளோதான், டாட்டா, பபாய்.